வணக்கம் நண்பர்களே. நமது அண்டை நாடான வங்கதேசம், அங்கே சர்வதேச நீதிமன்றத்தால், வங்கதேச சர்வதேச நீதிமன்றத்தால் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஷேக் ஹசீனா, முன்னாள் பிரதமர், இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கிறார். இப்போது இந்திய அரசினுடைய பாதுகாப்பில் இருக்கிறார். ஒரு சர்வதேச நீதிமன்றத்தின் முன் மரண தண்டனை குற்றவாளியாக இருக்கும் ஷேக் ஹசீனாவை அடைக்கலம் கொடுப்பது ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டிற்கு பொருந்தாது, நல்லதல்ல. இப்போ வங்கதேசம் ஷேக் ஹசீனாவை எங்களிடம் ஒப்படையுங்கள் அப்படின்னு ஒரு கோரிக்கை விடுது. முன்னாள் பிரதமர் என்பதை கடந்து அவர் ஒரு பெண், பெண்ணுங்கிறதுனால குற்றவாளி இல்லைன்னு ஆயிருமான்னு கேட்காதீங்க. அவர் மீது விதிக்கப்பட்ட அந்த மரண தண்டனைக்கான சான்றுகள் அங்கு நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டு தான் இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்தியா என்ன செய்ய போகிறது? இதுவரைக்கும் சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. ஒரு அண்டை நாட்டினுடைய, அதுவும் சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை மிக கவனமாக தன் கவனத்தில் கொண்டுள்ளது நமது இந்திய அரசு. அந்த நீதிமன்ற உத்தரவுப்படி இறையாண்மை கொண்ட நாடுகள் செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால், அந்த நாட்டில் ஒப்படைக்க வேண்டும். அவர் அந்த நாட்டினுடைய முன்னாள் பிரதமர். அங்கு ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தண்டனை விதித்திருக்கிறது. அதற்கு நாம் தலைவணங்கிதான் ஆக வேண்டும், இல்லை என்று மறுக்க முடியாது. ஆனால் நம்மிடம் அடைக்கலமாக இருக்கும் ஒருவரை அங்கு கொண்டு போய் ஒப்படைப்பது என்பது நிச்சயம் அவர்கள் மரண தண்டனை நிறைவேற்றி விடுவார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. காரணம், இந்தியா போன்று ஒரு பல்வேறு அதிகார பகிர்வுள்ள ஒரு நாடாக நாம் வங்கதேசத்தை பார்க்க முடியாது. அது கிட்டத்தட்ட ஒரு மதம் சார்ந்த ஒரு நாடாகத்தான் இப்போது வெளியுலகுக்கு தன்னை காட்டிக் கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால் அது ஒரு இந்து தேசம், இப்போது அது ஒரு இஸ்லாமியர்களால் சூழப்பட்டுள்ள ஒரு தேசமாக இருக்கிறது. அப்போ இஸ்லாமியர்களால் சூழப்பட்டால் அங்கே வந்து நீதி இருக்காதுன்னு அர்த்தமா அப்படின்னு நான் சொல்ல வரல. அது இந்து தேசமாக இருக்கிற வரைக்கும் தான் நீதி இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் அந்த கேள்விக்கெல்லாம் நான் போகல, அதுக்குள்ளே போகல. ஆனால் அந்த தேசத்தினுடைய ஒரு விசாரணை, அது சர்வதேச நீதிமன்றத்தின் விசாரணை, இந்த ஷேக் ஹசீனாவுக்கு போதிய வாய்ப்புகள் அளிக்கப்பட்டதா அந்த நீதிமன்றத்தில்? இவர் குற்றமற்றவர் என்று நிரூபிப்பதற்கான போதுமான கால அவகாசம் அளிக்கப்பட்டதா? இது போன்ற கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. இந்தியா இதை எப்படி கையாளப் போகிறது என்பதில் தான் உலக நாடுகள் மத்தியில் இந்தியாவுக்கான ஒரு அந்தஸ்து கிடைக்கும். என்ன செய்ய போகிறது இந்தியா? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க.